Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சாரீக்கான ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன், சுதந்திர தினம் வந்தது இல்லையா, ஆகஸ்ட் 15, அதுக்கு வந்து அவங்க டான்ஸ் கல்ச்சுரல் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு குரூப் சாரீ தான் இது. எனக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டாக ஸ்டிச் பண்ணி தரணுங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி அப்படி எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. எனக்கு நாளைக்கு கொடுத்துருங்க்கா, இப்போ ஆகஸ்ட் 15க்கு நான் காலேஜில் போட்டுக்கணும் டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அவசர அவசரமாக வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ப்ளவுஸ் வந்து ஆர்டினரி தான், கழுத்தும் எந்த டிசைனும் கிடையாது. பட்டு ஸ்லீவ் மட்டும் ஃப்ளாட் பஃப் ஸ்லீவ் மட்டும் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த பார்டர் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். சாரீலே கொஞ்சம் கிளாத் வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருந்தேன். அது எதுக்குன்னாக்கா சின்னதாக நம்ம ஏதாவது ஒரு டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தேன். பாருங்கள், அந்த 3/4 ஸ்லீவ் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக எடுத்துகிட்டு அந்த பார்டர் வர்ற அளவு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இருக்கிற அளவு மட்டும் நம்ம அந்த பிளேட்டட் பஃப் வந்து ஸ்டிச் பண்ணி அட்டாச் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இந்த சாரியில் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சாரியோட கிளாத் வந்து கொஞ்சம் அந்த ப்ரில் வர்றதுக்காக நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ப்ரில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் கைக்கு கீழே. ஆக்சுவலாக இது எல்போ ஸ்லீவ் தான். ஒரு 10 இன்ச்சு கைக்கு நான் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நம்ம எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நீட்டான ஃபினிஷிங் கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸோட லுக்கே தனி. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்குக்கா கழுத்து, அதனால் ஏதாவது ஒரு டிசைன் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ஸ்டோன் லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஸ்டோன் லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். இது வந்து அந்த ஸ்டோன் லேஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ப்ளவுஸு. இது கழுத்து சுற்றி நான் 2 லைன் ஸ்டோன் லேஸ் வரும் இல்லையா, அதை வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸ்டோன் லேஸ் வச்சோன்னா இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்